அழகின் உச்சம். கோவிலின் உச்சியில் கும்பம் கண்டேன், கோட்டையின் உச்சியில் கொடியைக் கண்டேன், ஆலயத்தின் உச்சியில் சிலுவையைக் கண்டேன், அழகின் உச்சியில் அவளைக் கண்டேன். பனி போர்த்த மலையைக் கண்டேன், மேகம் போர்த்த வானைக் கண்டேன், அலை போர்த்த கடலைக் கண்டேன், அழகு போர்த்த அவளைக் கண்டேன். மரத்தில் மிகுந்த கனியைக் கண்டேன், கதிரில் மிகுந்த மணியைக் கண்டேன், அணையில் மிகுந்த நீரைக் கண்டேன், அவளில் மிகுந்த அழகைக் கண்டேன். மரத்தில் அடைந்த மயிலைக் கண்டேன், புதரில் அடைந்த முயலைக் கண்டேன், கூட்டில் அடைந்த அணிலைக் கண்டேன், அவளில் அடைந்த அழகைக் கண்டேன். மலையின் அருகில் மழையில் திளைத்தேன், மரத்தின் அருகில் நிழலில் களித்தேன், கோவிலின் அருகில் குளத்தில் குளித்தேன், அவளின் அருகில் அழகில் சிலிர்த்தேன். சாமிதுரை சீனிவாசன், நல்லாத்தூர். நன்றி.